ஆஹா மைத்துனா.
சர்ப்ரைஸ் பண்ணிட்டா தானே.
வாங்க. ஓ மாதிரியா அந்த வாதாபியை கொல்றதுக்காக தான் ஒரு குழந்தைய பிறக்க வச்சோம்.
ஆ ஆஹா உண்மைதான்.
இங்க நடக்காதெல்லாம் நடக்குதே.
இருந்தாலும் நாளை
ஆ கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஆஹா ஆ ஆ
பொண்ணு இல்லை, பொண்ணு ரெடி பண்ணோம். தாலி கை ஏய்
ஏய் இன்ன வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் ஒரு 10 நிமிஷம்.
தாலி வேற இல்லாம தாலி கயிறு தாலி எல்லாமே நடந்துச்சு.
ஆ ஆ ஆஹா
இப்போ அந்த வாதாபி சூரனை கொல்றதுக்காக நம்ம பிறக்க வச்சோம்.
ஆ
ஆனா இவன் பொண்டாட்டியோட சந்தோஷமாக்குறானே, அவனை கூப்பிடியா?
ஆஹா ஆ மகனே வீரமணியா.
கல்யாணம் முடிஞ்ச உடனே ஓடி ஓடி சாப்பிட்றாங்க. மாமியால் கூட விழுந்துச்சு அடி.
ஏய்
மாமியாலுக்கு அடி கம்மியா விழுந்துச்சா.
ஆமா, ஏன் அவனுக்கு இந்த கோபம் இப்போ?
ஆ ஏடா அடிக்கிற, என்னடா விஷயம்?
திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையில் இருக்கின்றோம்.
ஆஹா
எனக்கு எதிரி வாதாபி இருக்கின்றார்.
ஆ
நாங்கள் இல்லற வாழ்க்கையில் இருந்து குழந்தை பிறந்து விட்டது.
ஆ ஆஹா ஆஹா
நான் சண்டைக்கு செல்ல வேண்டும். அல்ல
அதனால
சரி, உன் குளம் உருப்படி ஆகணுமா?
ஆமா, திரும்பமா
பொண்டாட்டி கொண்டு போட உள்ள போறோமா?
ஏய்
மாமியா எதிர்க்க அடிக்கிறேன்.
யாரையா?
மாமியால அடி வா.
ஒன்று, நீங்கள் பேசுறீங்களா?
ஆஹா
நாங்கள் முடிக்கட்டுமா?
ஏய் பேசாத இருங்க.
நீங்கள் பேசாத இருந்தீங்கன்னா கதை முடிச்சோன்னு சொல்லுவோம்.
ஒரு 10 நிமிஷம் பேசாதீங்க.
நீங்கள் பேசினே இருந்தீங்கன்னு வச்சுக்க, நாங்கள் சண்டைக்கு போகலான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் கம்முன்னு முடிச்சிடுவோம்.
ஆமா மைத்துனா.
7 நாள் நாடகம் இது, நீ டக்குன்னு முடிக்க சொல்கிற. அப்புறம் யாருன்னா ஆட்டக்காரர் வந்து ஏன்னா அங்கேருந்து வந்தாங்க ஆட்டக்காரங்க, இதுக்கு தான் கொண்டாந்து விட்டு விட்டுலான்னு காதையை அரைமுறையை சொல்லிட்டு போகிறதுக்கு நாங்கள் அங்கேருந்து வரணும்.
இல்ல இல்ல, நீ கிளீனா முடியுங்க, கிளீனா முடியுங்க.
இது 7 நாள் நாடகம், ஒரு நாள் நாங்கள் முடிச்சாச்சு.
ஆ மைத்துனா.
ஓ, அவனை கூப்பிடணும்.
ஆஹா ஆ
அவனை கூப்பிடுறியா?
ஆ கூப்பிடுறா.
எப்படி கூப்பிடுவ?
என்னவென்று?
ஐயாயோ, அவனை வெளியே வர நான் கூப்பிடுற மாதிரி இருப்போம்.
ஆ ஆகட்டும் கூப்பிடு.
இல்லைங்க, இங்க இல்லையா?
ஆ சரியா.
அவனை கூப்பிடுறேன் பாரு. பொண்டாட்டியோட கூட இருக்கிறான். ஏய் எப்படியா? ஓ வாங்க, எங்க வா. எப்படி
சாமி காத்தால எனக்கு ஜுரம்.
எப்படியாங்க? ஏய், அவனை கூப்பிடணும். இங்க பாரு, எல்லாருக்கும் காது கேட்குற மாதிரி கூப்பிடு. எப்படி கூப்பிடு தெரியுமா?
எப்படிங்க?
ஏ பள்ளின்னு ஜோரா கூப்பிடு.
நானே கூப்பிடணுமா?
கூப்பிடுறான்.
டே பள்ளி.
அவனா என்ன பள்ளின்னு சொன்னான்? டேய், பள்ளியா?
ஏப்பா
யாருடா பள்ளி?
நீதானா?
பள்ளி
ஆமா. ஆமா, பள்ளின்னு சொன்னவனுக்கு இவ்வளவு கோபம் வருது. பள்ளின்னு சொன்னவனுக்கு இவ்வளவு கோபம் வருது.
கோவருது.
நீ மட்டுமா பள்ளி?
பள்ளி
நீ மட்டுமே பள்ளி?
யார் யார் பள்ளி இருக்கிறாங்க? யார் இருக்கிறாங்க?
இல்ல உனக்கு பள்ளின்னு கூப்பிடணும் இவ்வளவு கோபம் வருது.
கோபம் வரும்.
நீ மட்டுமா பள்ளி?
யார் யார் இருக்கிறார் பள்ளி?
யார் யார் தெரியுமா?
யாரு
நீ யார் யார் பள்ளி தெரியுமா?
யாரு பள்ளி?
சுருதி மறை முழுதும் பள்ளி, சிவநாத வேதம் பள்ளி, மார்பிலே தரம் பள்ளி,
பள்ளி சிவநாதம் வேதமும் பள்ளி, மார்பிலே சர்வம் பள்ளி,
நீ போட்டிருக்கிற பூணூல்,
பூநூல். ஆமா
அந்த பூணூல் நீ படுத்தினா உன் உடம்புல எப்படி இருக்கும்? மேல படுத்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அதுதான் மார்பிலே தரம் பள்ளி, கலைவாதம் இடம் பள்ளி, கண்ணன் கொடைக்கானல் பள்ளி, காவேரி திருச்சிராப்பள்ளி, முருகன் மனைவிய வள்ளி, முக்குலத்தோர் அரசனார் எல்லாருமே பள்ளி தாண்டா.
பள்ளி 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 பள்ளி.
ரொம்ப பள்ளி சொல்ல நீ கோவம் வருது.
ஆஹா
இந்த முக்குலத்த அரசனார் பள்ளி. நீ பொண்டாட்டியோட சந்தோஷமா நீ இருந்த. உன்னை கூப்பிடுறது எப்படி உங்க அப்பன் தயங்குறான்.
ஆஹா ஆ
அதனால நான் கூப்பிடலான்னு வந்தாக்க எனக்கு ஒரு வந்து எட்டி பார்க்கலாம் கூச்சமா இருந்துச்சு.
ஆஹா.
உன்னை எப்படியா கூப்பிடுறதுன்னு நீ பொண்டாட்டியோட அந்த பள்ளி அறையில படுத்திருந்த.
பார்த்தா ஆ உண்மைதான்.
அந்த படுத்திருந்த இடத்துக்கு பள்ளி அறை, அந்த பள்ளி அறையில் இருந்தா வெளியே வாடான்னு சொல்லி உன்னை கூப்பிட்டேன்.
ஆ ஓஹோ. ஆ
இதுக்கு போய் பள்ளின்னு சொன்ன கோவம் வருது.
ஏன்னா இப்பதான் பெட்ரூம் வந்துருச்சு. அப்பெல்லாம் படுக்கும் அறை
பள்ளி அறை
பள்ளி அறை.
பள்ளி அறை கரெக்டு. அப்ப என்ன நீங்க பள்ளின்னு சொல்லையா?
இல்ல இல்லடா மகனே.
பாத்தியா?
சாமி, இவனுக்கு இவ்வளவு கோபம் வருது.
ஏய், அவனை தலை குனிய வைக்கிறேன்னு நினைச்சில்ல பாத்தியா?
கண்டிப்பா
தலை பள்ளின்னு கூப்பிட்டு எப்படி தலை குனிஞ்சான்?
கண்டிப்பா. சூப்பர் சாமி.
ஆனா இதுமா என்ன அவனை எப்படி தலை குனிய வைக்கிறேன் பாரு.
ஆ சரி சாமி.
என்ன ஆண்டவா, இவ்வளவு நேரம் நாங்க கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் ஆனது சத்த நேரத்துல முடிச்சுட்டானே. அவ்வளவு பெரிய உடம்பு வச்சுன்னு திம்மு திம்மு. சரி ஆண்டவா, இருக்கட்டும்,
அச்சா மைத்தனா
இருக்கட்டும், ஆகட்டும்.
திருமணம் முடிந்தது.
நீ சண்டைக்கு போற இல்லையா?
ஆமா ஆமா.
போ. ஆனா என் மகளுக்கு கூப்பிட்டு என்ன அறிகுறி நீ சண்டைக்கு போக வர பார்.
ஆ ஆ ஆகட்டும்.
உன்னோட தம்பிமார்கள் 4 பேர் வருவாங்க.
ஆ ஆ ஆமா.
ஜாம்பு வன்னியன், ருத்ரவன்னியன், விஷ்ணுவன்னியன், பிரம்மவன்னியன், நீ வீரவன்னியன்.
புத்திரவன்னியன், விஷ்ணுவன்னியன், பிரம்மவன்னியன், வீரவன்னியன்.
5 பேர் நீங்க போறீங்க.
சரி.
ஆனா கூட வேட்டை நாயும் வெள்ளை குதிரையும் வரும்.
ஆ ஆ குதிரையும். ஆ ஆ
ஆமா, நீ சண்டைக்கு போற, அங்க போய் நீ வருவியோ வரமாட்டே தெரியாது.
தெரியாது.
ஆனா என் மகளுக்கு என்ன வாழ்வு, அவளுக்கு என்ன அறிகுறி, நீ வர்றதுக்கு என்ன அறிகுறி, அது சொல்லிட்டு போ.
ஆ ஆ ஆகட்டும்.
நான் காதுல கேட்கணும்.
ஆ நில்லு கேளு.
போய் வாங்க.
மன்னா.
ஆகட்டும்.
நான் சண்டைக்கு செல்ல வேண்டுமானால், நான் சண்டைக்கு செல்கிற போது என்னோட பிறந்த நால்வரும் சரியே, என்னிடத்தில் இருக்கின்ற வேட்ட நாயும் அந்த வெண்குதிரையும் என்னோட வரும்.
ஆ ஆமாம் ஆமாம் அண்ணா. ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படி நான் சென்று அந்த சண்டையில் நான் மாண்டு விட்டால், வாரே, நான் போகும்போதே வீட்டுல நல்விளக்கு இருக்குது பாத்தியா, அந்த நல்விளக்கும் தீபம் எரிய வேண்டும்.
ஆ என் கையில் கொடுக்குறீங்களா?
ஏப்பா, இது என்னது?
நல்விளக்கு தீபம் எரிய வேண்டும்.
மாடத்துல நல்ல விளக்கு, நல் விளக்கு வச்சிருவேன்.
நல்விளக்கு எரிய வேண்டும். அப்படி நல்விளக்கு வைத்திருந்து அங்கே சென்று நான் மாண்டால் அந்த நல்விளக்காகப்பட்டது அவிந்துவிடும்.
ஆ ஆமாண்ணா. ஓ
அது மட்டும் கிடையாது,
நல் விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா நீ செத்து போனதா நினைச்சுக்கணும்.
ஆகட்டும்.
நினைத்துக்கோ. அதே போல அதுவும் தவறினால்
ஆ ஆ
விளக்கு பக்கம் பூ வச்சிருவேன், அந்த பூ கருகி போனாலும்
ஆமா, நான் சத்தத்தை நினைச்சுக்கோ.
ஆ ஆ
அதுக்கு மேலே நடந்தால் என் இடத்தில் வருகின்றதே வேட்ட நாய்.
ஆமாம் அண்ணா.
அந்த வேட்ட நாயாகப்பட்டது திரும்பி அரண்மனைக்கு வந்து விட்டால் உன் கணவர் மாண்டு விட்டார் என்று அறிந்து கொள். மாங்கல்யம், பூவு, குங்குமம் எத்தனையும் தரித்து விடு.
ஆகட்டும் அண்ணா.
சரியா? நான் வெற்றியோடு சென்று சண்டைக்கு சென்று வருகிறேன்.
சரி. ஆனா 3 அறிகுறி வச்ச, இந்த 3மே நடக்குமா? இல்ல 2 நடந்தாலே செத்து போச்சு நினைச்சுக்கலாமா?
மூன்றுமே நடக்கும்.
3 2
ரெண்டு ரெண்டு நடந்தாவே நான் சத்தத்தை நினைச்சுக்கோ.
ஒண்ணு நல்ல விளக்கு அணைஞ்சாலும் பூ கருகிட்டாலும், கருகிட்டா அந்த பூ வாடி போனாலும் அந்த வேட்டை நாய்.
அந்த பூ கருகினாலும் நான் சத்தத்தை நினைச்சுக்கோடி. திரும்பி வந்துட்டா சத்தத்தை நினைச்சுக்கோ.
இந்த 3ல 2
அறிகுறி. ரெண்டு நடந்தா கூட செத்தத்தை நினைச்சுக்கோ.
நீ செத்து போச்சு.
சரி, சென்று வரட்டுமா?
அம்மா, நீ என்ன பண்ற?
ஆகட்டும் அப்பா.
வீட்டு போய் நல்ல விளக்கு வச்சிருற.
ஆகட்டும்ப்பா.
தலைவி பூவு, அந்த பூவை கழட்டி அந்த விளக்கு பக்கத்திலேயே வைக்கணும்.
ஆ சரிப்பா, ஆகட்டும்.
அந்த விளக்கு எரியுது பாரு, அந்த எரியிற துளிர் பக்கமே வச்சிரு.
சரிப்பா.
அங்க பூ வச்சிரு.
ஆ
அந்த விளக்கு அணையாத பத்திரமா பாத்துக்கம்மா.
ஆகட்டும்ப்பா.
என் மருக உயிர் ஜாக்கிரதை.
ஆப்பா.
வந்து வந்துடும்.
ஆமா, சென்று வரட்டுமா?
புறப்படு.
தம்பிமார்களே,
ஆமா, நீ போறன்றிய அந்த வாதாபிக்கு உனக்கு எதனா முன்ன பின்ன சண்டையா?
சரி. எந்த ஒரு வகை என்பது கிடையாது.
அப்ப நீ சும்மா வம்பு சண்டைக்கு போயிருவியா?
எப்படி மாமா சண்டை செய்வது?
அதனால இந்த பார், தேவர்களுக்கும் வாதாபிக்கு தான் சண்டை. அதனால நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன?
உங்க அம்மாவை மோர் விற்கிற இடைச்சியா உருவ மாதிரி அனுப்புறேன்.
சரி.
அங்க போனா அங்க மோர் விற்கிறப்போ அந்த உருவத்தை எல்லாரும் சாகடிப்பாங்க உங்க அம்மா.
சரி.
விஷமோர் கொடுத்து. அப்போ அதை தெரிஞ்ச வாதாபி அவனை சிறையில் போடுவான்.
சரி.
அப்போ பெத்தவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தா
வந்தா பிள்ளை விடுமா?
அப்போ என்ன பண்ற? மகனே வாடான்னா அப்ப நீ போ, பெத்தவரை காப்பா.